சற்று முன் பாஜகவிலிருந்து விலகிய கையோடு congress கட்சியில் இணைந்தார் Suresh Gobi. திடீரென rahulganthi யை சந்தித்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் modi. அதாவது மலையாள சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவரான Suresh Gobi கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக சார்பில் திருச்சூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அந்த வகையில் கேரளாவில் பாஜகவிற்கு கணக்கை தொடங்கி வைத்ததால் சுரேஷ் கோபிக்கு இணையமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட கொச்சியில் நடந்த பிலிம் சேம்பர் கூட்டத்தில் Suresh Gobi கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் பேசும்போது, எனக்கு அமைச்சர் பதவியை விட சினிமாதான் முக்கியமாகும். 22 படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகி உள்ளேன் என்றார். மேலும் அதில் நடிப்பதற்கு அமித்ஷாவிடம் அனுமதி கேட்டு ஒரு கடிதம் கொடுத்தேன். ஆனால் அந்த கடிதத்தை அவர் மூலையில் தூக்கி வீசிவிட்டார். படங்களில் நடிக்க இதுவரை எனக்கு அனுமதி கிடைக்கவில்லை. அனுமதி கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இல்லாவிட்டாலும் செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் ஒற்றக்கொம்பன் சினிமா படப்பிடிப்பில் கலந்து கொள்வேன். அதற்காக என்னை அமைச்சர் பதவியை விட்டு நீக்கினால் கூட நல்லது என்று நினைப்பேன். சினிமா இல்லாவிட்டால் நான் செத்து விடுவேன் என்று கூறினார். சுரேஷ் கோபியின் இந்த பேச்சு பாஜக மேலிடத்திற்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அமித்ஷா குறித்தும் அவர் பேசியது மேலிட தலைவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அமைச்சர் பதவியில் இருந்தபடி பணம் பெறும் வேறு தொழிலில் ஈடுபடக்கூடாது. எனவே சினிமாவில் நடிக்கும் முடிவில் Suresh Gobi உறுதியாக இருந்தால் அவரது அமைச்சர் பதவி பறிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக பாஜக மேலிடம் தீவிரமாக ஆலோசனை செய்து வருவதாக தற்போது தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில்தான் 3 நாட்களாக இதற்கு அனுமதி கேட்டு பொறுமையாக இருந்த Suresh Gobi அவர்கள் இனிமேல் பாஜகவில் இருந்தால் சரிப்பட்டு வராது என்று கருதி பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளார். மேலும் congress கட்சியில் சுரேஷ் கோபிக்கு சினிமாவில் நடிப்பதற்கும் அனுமதி கொடுத்துள்ளார்கள். கட்சியில் சேருவதற்கும் அனுமதி கொடுத்துள்ளதால் விரைவில் rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து Suresh Gobi congress கட்சியில் இணைவார் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் குறிப்பாக பாஜக மூத்த தலைவர்கள் மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறாராம் Suresh Gobi. இதனால் பாஜகவிலிருந்து விலகுவதுதான் சரி என்ற முடிவை அவர் உறுதியாக எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்காக விரைவில் rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து Suresh Gobi congress கட்சியில் இணைவார் என்ற தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.